என்ன சாமி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இறைவனோட கருணையினால நல்லா இருக்கும்பா.
ஆ.
ம்.
அப்புறம் இறைவன் என்ன சொல்றாரு?
இறைவன் என்ன சொல்றாரு?
ஆ.
எண்ணம் போல வாழ்க்கை, அவ்வளவுதான்.
என்ன போல வாழ்க்கைன்னா எப்படி தெரியலையே எனக்கு. என்ன போல வாழ்க்கைன்னா எப்படி தெரியலையே எங்களுக்கு.
எப்படின்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா.
ஆ. ம்.
அதாவது ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்கிறப்ப போன முறை என்ன பாவ புண்ணியம் செய்திருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அதனுடைய தலையெழுத்து அமையும் அப்படிங்கிறது. நம்ம வந்து இறை வழிபாட்டுல அதை வந்து கெடு பலன்களை குறைச்சிக்கிட்டு நல்ல பலன்களை அடையலாம், அவ்வளவுதான். நீ என்ன வேற என்ன
வேற ஒண்ணும் இல்லை, அதுதான் இது போல சொல்றீங்க. ஆனா ஆண்டவன் நல்லவங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்குறாரு, கெட்டவங்கன்னா தூக்கி விட்டு மேல.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, பொதுவா கெட்டவங்க எல்லாம் நல்லா வசதியா இருப்பாங்க, கார் பஸ்ல போவாங்க வருவாங்க. ஆனா அவங்களால சரியா சாப்பிட முடியாது. நொய் கஞ்சி, கோதுமை கஞ்சி இந்த மாதிரி. ஆனா ஒரு ஏழை வந்து ரொம்ப கஷ்டப்படுவான். ஆனா நல்லா உட்காந்து ரெண்டு தட்டு சாப்பிட்டு படுத்த இடத்துல துண்டை விரிச்சு போடுவான், தூங்குவான். அவன் ஏசி போட்டாலும் அவனுக்கு தூக்கம் வராது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆட்டுக்குட்டியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம். அதுக்கு என்ன பண்றோம், எல்லாம் இது பண்றோம், கொஞ்சிறோம், போறோம், வர்றோம், எல்லாம் பண்ணிட்டு கடைசியில என்ன அது நல்லா கொழுக்க வைக்கிறோம். திடீர்னு ஒரு பத்து விருந்தாளிங்க தான் போட்டு பிரியாணி போட்டுருவோம். அதே மாதிரிதான் இந்த வந்து கெட்டவங்களோட நிலைமை. இறைவன் எல்லா வசதியும் கொடுப்பான், கடைசியில அந்த மாதிரி முடிஞ்சிடும். நல்லவனுக்கு வந்து கொடுக்குற இறைவன் கஷ்டம் எல்லாம், இப்போ ஒரு நகை நம்ம செய்யறோம், நகை செய்யறப்ப பார்த்தா அதுல ஸ்புடம்னு ஒண்ணு போடுவாங்க, அக்னி நெருப்புல வச்சுதான் போடுவாங்க. அதே மாதிரி இந்த கஷ்டத்துல இந்த ஏழைகளை இது பண்ணி பக்குவப்படுத்துவார். இதை இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய பக்குவம். அந்த மாதிரிதான் இறைவனுடைய திருவிளையாடல்னு. இறைவன் வந்து கருணையே உருவானவர். உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு எல்லாம் செய்ய மாட்டார். எல்லாம் என்ன நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரிதான் இந்த வாழ்க்கை அமையும். கெட்டவங்களுக்கு கொடுக்கிற இனிப்பு வியாதி ஆகும், நல்லவங்களுக்கு கொடுக்கிற கஷ்டம்ன்ற கசப்பு மருந்தாகி கடைசியில கைலாசம் பதிக்கு என்னுடைய கருணைக்கு பாத்திரமாயி நம்ம இங்க போய் சேரணும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். எதையுமே எடுத்துக்கிற விதத்துலதான் இருக்குது. எல்லாம் இறைவன் செயல். நமக்கு தாயும் தகப்பனும் அம்மை அப்பனா இருக்கிறவர் நமக்கு என்ன எப்ப எதை கொடுக்கணும்னு நான் அவர் அன்னைக்கு கண்டிப்பா கொடுப்பார். அது வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். ஆமா, இப்ப கல்யாணம் பண்றாங்க, நல்லபடியா தான் இருக்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் ஆரோக்கியமா இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதே ரோட்டோரத்துல இருக்கிறவங்க பார்த்தா வர வரதுன்னு குழந்தைய கொடுத்துருவாங்க. ஏன்னாலும் அதுவும் இறைவன் கொடுக்கறது தான், இதுவும் இறைவன் கொடுக்கறது தான். எல்லாத்தையும் சமநோக்கில பார்த்தோம்னா மனசு அமைதியா இருக்கும். சிவாய நம.
ரொம்ப ஒரு நல்ல கருத்து சொன்னதுக்கு நன்றி சார்.
கண்டிப்பா இருக்கட்டும். ஆன்மீக கருத்துக்களை வந்து அடிக்கடி உங்க டிவியில வந்து நிறைய போடுங்க. பக்தர்களை சென்று ஆழ்வை என்பது என்னுடைய ஆசை.
எங்க ஆன்மீக கருத்து போட்டு போட முடியுதுன்னு, ஆனா அரைகுறையா காட்டுறதெல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கு.
இது நல்லதெல்லாம் கொஞ்சம் லேட்டா தான்ப்பா பிக்கப் ஆகும், கெட்டதுதான் உடனே பிக்கப் ஆகும். நல்லதெல்லாம் கொஞ்சம் லேட்டா தான் ஆகும். பொறுமையோட முயற்சி பண்ணும்.
சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
சிவாய.